வீட்டிலிருந்து வெளியே புறப்படுறோம்னு சொன்னால் ஏதோ ஒரு கடத்தெருக்கு போகிறோம், ஏதோ ஒரு கடைக்கு போய் சாமான்கள் வாங்கிட்டு வர போகிறோம், அல்லது ரொட்டீன் ஒர்க்கு டெய்லி செஞ்சிகிட்டு இருக்கிற ஒரு ஒர்க்கு, குழந்தை ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் இவர்களெல்லாம் சகுனம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தினசரி அன்றாட வாழ்க்கையிலே நாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய பணிகளுக்கு நாம் சகுனம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்திலே குறிப்பாக ரொம்ப முக்கியமாக ஸ்பெஷலாக ஒரு வேலையை பண்ண போகிறோம்னு சொன்னால், இன்றைக்குத்தான் முதன் முதலாக என்னுடைய குழந்தைக்கு நான் ஸ்கூலில் போய் அட்மிஷன் போட போகிறேன்னு சொன்னால் அதற்கு பார்த்து கொள்ள வேண்டியது. அந்த மாதிரி வெளியில் கிளம்பும்போது பார்க்கணும். அதே மாதிரி என் குழந்தைக்காக மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறேன்னு சொல்லி வெளியில் கிளம்பும்போது அப்பையும் பார்க்கணும். அதே மாதிரி ரொம்ப தூரத்துக்கு ஒரு பிரயாணம் போகிறோம் அப்படின்னு சொன்னால், நீண்ட தொலைவிலே இருக்கக்கூடிய பிரயாணம், அதுவும் எப்படி ஒரு தீர்த்த யாத்திரைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கும் சகுனத்தை பார்த்து கொள்ள வேண்டியது. இன்றைக்கி தான் நான் முத முதல்ல ஒரு வேலையில் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொன்னால், புதிதாக ஒரு நிர்வாகத்திற்கு நான் மாறி இருக்கிறேன்னு சொன்னால், அப்படி முதன் முதலாக கிளம்பும்போது நிச்சயமாக சகுனத்தை பார்த்து கொள்ள வேண்டியது.